முசிறியில் அஞ்சல் துறை சார்பாக ஆரோக்கிய உடல் அமைப்பு குறித்த சைக்கிள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் திருச்சி மத்திய மண்டலம் ஸ்ரீரங்கம் கோட்டம் முசிறி துணை அஞ்சலகத்தின் சார்பாக மத்திய அரசு பசுமையான மற்றும் ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்கவும், தினசரி நாம் உடற்பயிற்சியை அங்கமாக உருவாக்கவும் பிட் இந்தியா சைக்கிள் ஓட்டும் பிரச்சாரத்தை ஸ்ரீரங்கம் கோட்டத்தின் அஞ்சல் கண்காணிப்பாளர் அப்துல்லத்தீப் சைக்கிள் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உடற்பயிற்சியின் முக்கியத்துவம் குறித்து துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து சைக்கிளில் விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி அஞ்சல் துறை அலுவலகத்தில் இருந்து பரிசல்துறை ரோடு, தா பேட்டை ரோடு, புதிய பேருந்து நிலையம் வழியாக சென்று மீண்டும் அஞ்சல் அலுவலகத்தில் சைக்கிள் பேரணி நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிற்கு முசிறி உட்கோட்ட ஆய்வாளர் அமர்நாத் மற்றும் ஜானகி (முசிறி போஸ்ட் மாஸ்டர்) ஏற்பாடுகளை செய்து இருந்தனர். பேரணியில் சுமார் இருபத்தைந்து க்கும் மேற்பட்டவர்கள் சைக்கிளில் சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.